அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். போன வருடம், அதாவது 2024ஆம் வருடம் அக்டோபர் 5ஆம் தேதி ஈரானில் ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. அப்போது எல்லோரும் என்ன சொன்னாங்க? ஈரான் அணு ஆயுத சோதனை நடத்திவிட்டது, அது வெளியே தெரிந்துவிட்டது. இனி இஸ்ரேல் ஈரானிடம் வாலாட்டினால், இஸ்ரேல் ஈரானுடன் விளையாடினால் ஈர வெங்காயத்தை உரிச்ச மாதிரி ஈரான் உரித்து விடும். அதனால் இஸ்ரேல் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இந்த வதந்தி பரவி கொண்டிருந்த போது கோமினியும் அதை மறுக்கவில்லை. அப்படியே சந்தேகத்தை பரவட்டுமே, இப்போ என்ன கெட்டு போச்சு? அது ஈரானுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உண்டாக்குமே, அது ஈரானுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கட்டுமே என்று இல்லாத காலரை தூக்கிவிட்டு கொண்டார் கோமேனி. ஈரானுக்கும் அந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னு இந்த உலகம் நம்பி தொலைக்கட்டுமே. நம்மக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு நினச்சி பயந்து போய் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நம்மளை தாக்க மாட்டானுங்க, பயந்துக்குன்னு கிடப்பானுங்க. அப்பா, இனி மாத்திரை போடாமலே நமக்கு ராத்திரியில் நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு நினச்சாரு கோமேனி அண்ணன். ஆனால் அதை இஸ்ரேல் கொஞ்சமும் மதிக்காமல் 100 விமானங்களில் போய் radar, rocket fuelling station, launching pad, ஆயுத கிடங்கு எல்லாத்தையும் அழித்து விட்டு வீட்டுக்கு திரும்பியது. ஈரான் அதன் பிறகு வழக்கம் போல வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு தான் இருந்தது. அதையும் நாம் பார்த்தோம். இப்போ அந்த அர்டன் நகரை தாக்கிய பூகம்பம் பிர்சாபாத் நகரையும் தாக்கியுள்ளது. உடனே பீலா மாஸ்டர்கள் கதைகளை அவுத்து விட ஆரம்பிச்சிட்டானுங்க. பிர்சாபாத்திலிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் தான் புஷாக்கர் நியூக்ளியர் பிளான்ட் உள்ளது. அதை மண்ணுக்கு அடியில் ஈரான் கட்டி வைத்துள்ளது. பாத்தியா மச்சான், ஈரானுடைய திறமைய? எவனுக்கும் அசராம அணுகுண்டு தயாரித்து வெடிச்சு அங்கே விளையாடிக்கிட்டு இருக்கான். அமெரிக்காவில் ஒரு கேசத்தையும் பிடுங்க முடியல பாத்தியா என்று சமூக வலைதளத்தில் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். உலகத்தின் மேல் அக்கறை கொண்ட மக்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் கூட வந்துவிட்டது. ஒருவேளை உண்மையா இது இருக்குமோ, இவங்கிட்ட அணுகுண்டு மாட்டுச்சுன்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிடுமே என்று அச்சம் கொள்ள ஆரம்பித்தனர். இலவசமாக நம்மளை பார்த்து இந்த உலகம் பயப்படுவதை பார்த்து கோமனிக்கு உள்ளூர ஒரே குஷி. ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு முன்பே அவருக்கு கோமனி ஒரு துரும்ப கிள்ளி போட்டுட்டாரே, ஷேம் ஷேம் என்று துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டார்கள் இந்த நெட்டிசன்கள். எப்பவும் போல தாடிக்கார மாமா இதன் பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை ரசித்து புசித்து கொண்டு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார். உருளைக்கிழங்கு சாப்பிட்டு போடும் குண்டு தான் நம்மக்கிட்ட இருக்குன்னு தெரியாம இவனுங்க இப்படி பயந்து சாகுறானுங்களே என்று கதவை சாத்திக்கிட்டு விழுந்து விழுந்து சிரித்ததில் அவருக்கு லேசாக மண்டையில் அடிபட்டுடுச்சான். இஸ்ரேல் இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படாது.
ஹசன் நசருல்லாவுக்கு போட்ட அதே குண்டை போட்டாலே போதும், கேஸ் எல்லாம் வெளியேறி ட்ரபுள் எல்லாம் அடங்கிவிடும் என்பது அதற்கு நல்லாவே தெரியும். ஈரானின் மிச்சம் மீதி இருக்கும் நியூக்ளியர் சைட்டுகளை எல்லாம் அழிப்பதற்கு ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு அனுமதி கொடுத்து விட்டார். ட்ரம்ப் பதவி ஏற்கும் வரை இஸ்ரேல் காத்து கொண்டு இருக்குமா, இல்லை அதுக்கு முன்னாலே தாக்க ஆரம்பிச்சிடுமா என்பதுதான் இப்போ ஒன் ரியால் கேள்வி. ஈரானில் ஏற்பட்ட பூகம்பத்தின் எபிசென்டர் ஈரானில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் உள்ளதாக ஜெர்மன் ஜியாலஜிஸ்டுகள் சொல்லுகிறார்கள். ஈரான் ஒரு எர்த் குவாக் ப்ரோன் ஜோன் ஏரியா தான், அடிக்கடி பூகம்பம் வரக்கூடிய நாடுதான். அவ்வளவு ஆழத்தில் போய் ஈரான் அணுகுண்டு சோதனை வெடித்து இருக்க வாய்ப்பு இல்லை என்று ஜெர்மன் கூறுகிறது. வெடிச்சதா நம்பப்படுகிறவன் வாயே திறக்காம மூச்சு காட்டாம மௌனம் சாதிக்கிறான். இதுல இருந்தே தெரியலையா உண்மை என்னன்னு? இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இஸ்ரேல் ஈரானை தாக்காது என்று மட்டும் நீங்க நினைக்க வேண்டாம். ஏமனின் தொடர் தாக்குதலுக்கான பதிலடியை ஈரானுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய பாராளுமன்றம் நீசெட்டு சொல்லிவிட்டது. அதுக்கு அப்ரூவலும் கொடுத்தாச்சு. ஆயுதம் கொடுக்கும் கையை முறிச்சு தமிழக போலீஸ் மாதிரி மாவு கட்டு போட்டுட்டா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு அங்கே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். வெள்ளை மாளிகையை காலி செய்துவிட்டு போகும் ஜோபிடன் பதவியில் இருந்தபோது ஈரானின் அணு உலையை தாக்கிவிடாதே என்று இஸ்ரேலின் கையை பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ ஈரானின் அணு உலையை உடனே தாக்கி அதுக்கு பாடம் கற்பி அப்படின்னு சொல்றாரு இந்த ஜோபிடன். போற போக்கில் உனக்கு இந்த குசும்பு வேறையா? ஜனவரி 20 பதவியேற்கும் ட்ரம்ப் பெயரை தட்டி கொண்டு போய்விடக்கூடாதே என்ற ஒரு நல்ல எண்ணம் தான் அவருக்கு. நாங்கள் ட்ரம்ப் அண்ணா வந்த பிறகுதான் தாக்குவோம் என்று இஸ்ரேல் மௌனம் சாதிக்கிறது. இஸ்ரேலின் ஜஃபா நகரம், அஸ்கலான் நகரங்களை ஹூத்திஸ் விட்ட ட்ரோன்கள் தாக்கியுள்ளது. அதற்கு பதிலடியை இதுவரை ஏமன் பார்த்திராத வகையில் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலின் நோக்கம். அதற்கு காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை என்று காத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஹூத்திஸ் லீடர்களை தாக்கி அழிப்போம் என்றதும் அவர்களெல்லாம் பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டானுங்க. ஹூத்திஸ்களால் இஸ்ரேலின் எந்த பகுதியை தாக்கினோம் என்று துல்லியமாக சொல்லக்கூட முடியல. இஸ்ரேல் இருக்கும் திசையை நோக்கி ராக்கெட்டை விட்டுக்கிட்டு கையை தட்டி விசில் அடிச்சுக்கிட்டு அல்லாஹ் அக்டோபர் என்று வெறுமனே கத்திக்கிட்டு திரிகிறானுங்க. ஏமனில் இருந்து கொண்டே பாலஸ்தீனத்துக்கு ஏமனிகள் சுதந்திரம் வாங்கி தர போறாங்களாம். 70 வருஷமா ஏன்டா வாங்கி கொடுக்காம அவங்கள நீங்க ஏமாத்துனீங்க என்று எவனும் அவனோட போய் கேட்க போறது இல்லை. ஏமனிகளே அல்பாயுசில் போக போறவன் தானே. போகிற போக்கில் இதையும் சொல்லிட்டு போயிடுவோம். ஹமாசுகள் காசாவில் இஸ்ரேல் முழுமையாக தாக்குதலை நிறுத்தினால் தான் நாங்கள் பிணைய கைதிகளை ஒப்படைக்க முடியும். கைதிகள் பல இடங்களில் இருக்கிறார்கள். அவர்களை கண்ணை கட்டி கருப்பு உடை அணிவித்து ராத்திரியில தான் அழைச்சிக்கிட்டு வர முடியும். அதற்கு ஒரு வார காலம் ஆகலாம். முதல்ல எங்களை IDF தாக்க மாட்டாங்க அப்படிங்கிற உறுதிமொழியை கொடுத்தா தான் இதையெல்லாம் நாங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. நேத்தன்யாகுவோ இந்த விஷயத்துல வாயே திறக்காம மௌனம் சாதிக்கிறார். அதனால தான் இங்கே பெரிய சிக்கலே. அதே மாதிரி சிரியாவும் ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டு முழிக்குது.
அதிலிருந்து மீண்டு வர வேண்டுமானால் முதலில் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சிரியாவில் போதை மருந்து கடத்தலை நிறுத்த வேண்டும். தமிழகத்துக்கு அடுத்தபடியாக சிரியாவில் தான் போதை மருந்து பழக்கம், போதை மருந்து கடத்தல் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. சிரியாவினால் ஜோர்டான் மக்களும் கெட்டு போறாங்க, அது தெரியுமா? தமிழகத்தால் கேரளாவும் கெட்டு போற மாதிரி. காசாவில் இனப்படுகொலை என்று சொல்லுகிறவங்க ஈரானுடைய டேட்டாவையும் கொஞ்சம் எடுத்து பார்க்க வேண்டும். 2024 மட்டும் ஈரானில் 901 ஈரானியர்கள் கோமினி அரசாங்கத்தால் கொல்லப்பட்டுள்ளனர். இதை நான் சொல்லவில்லை, ஐநாவின் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் கமிஷனர் இந்த டேட்டாவை வெளியிட்டு சொல்லியுள்ளார். அதை கேட்டு யாரெல்லாம் நாண்டுகிட்டு சாக போறாங்க இந்தியாவில்? அந்த 901 பேரில் 31 பேர் ஹிஜாப் அணியாத குற்றத்திற்காக கொல்லப்பட்ட பெண்களும் அடக்கம், அதாவது அடக்கம் ஆயிட்டாங்க. மற்றவங்க எல்லாம் போதை மருந்து கடத்தினதுக்கும், போதை மருந்தை விற்றதுக்கும், போதை மருந்தை வாங்கி சாப்பிட்டதுக்கும் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதுல தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்லை போல இருக்க. இங்க போதை மருந்து கடத்தினவன் பெரிய சினிமா தயாரிப்பாளர் ஆயிடுவான். சன் பிக்சர்ஸ் முதலாளிக்கு படத்தை விற்கிற பிக் பாஸ் அவன். அவன் கூட நின்று போட்டோ பிடிக்கிறதுக்கு இங்குள்ள அரசியல்வாதிகள் மத்தியில் போட்டா போட்டி நடக்குது. அந்த போட்டோவை ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு குரூப்பில் போட்டு திராவிடம் எல்லாம் பெருமை அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாராயம், கள்ளச்சாராயம் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு போதை மருந்தே அல்ல. அது இருமல் மருந்து, தூக்க மருந்து. சொன்னா கேளுங்க. நம்ம முதல்வர் கூட தினமும் காலையில் பல்லு தேய்ச்சதும் முதல் வேலையா போதை மருந்து பழக்கத்தை தயவு செய்து விட்டு விடுங்கள் மக்களே, அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆகாதீர்கள் என்று மனம் உருக்கி வேண்டுகோள் விடுத்துக்கிட்டே இருக்காரு. ராத்திரி டிவியை அணைக்கிற வரைக்கும் அசராம, சளைக்காம, சோர்வடையாம இந்த வேண்டுகோளை விடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. அப்படின்னா அவருக்கு தமிழ்நாட்டுக்கு மேலே, தமிழ்நாட்டு மக்களுக்கு மேலே எவ்வளோ அக்கறை, பாசம் இருக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால முதல்வர் சார் சொல்றதை கேட்டு போதை மருந்தை தியாகம் பண்ணிவிட்டு டாஸ்மார்க் வாசல்லையே கதின்னு போய் கிடங்க ஐயா. அப்படிதான் கிடக்குறானுங்க. தந்தை சொல்லை தட்டாதே என்று ஔவையாரே சொல்லியிருக்காரு. அப்போ முதல்வர் சார் சொன்னதை கேட்க வேண்டாமா? இந்த மாதிரி யாரு இந்த காலத்துல அக்கறையா மக்களை திருத்துவாங்க? சொல்றதுக்கே மயிரெல்லாம் கூச்செறியுது எனக்கு. இனி மிடில் ஈஸ்டுக்கு போவோம். எதுல விட்டேன்? போதை மருந்து. இஸ்லாமிய நாடுகளில் போதை மருந்து உபயோகிச்சா கடுமையான தண்டனை இருந்தும் அதை தடுக்க முடியல. எஸ்கலைன் பவுடரை நாக்கில் தடவுனா தானே அவனுங்க AK-47 துப்பாக்கியை கையில் பிடிக்கிறானுங்க. எகிப்து லெபனானுக்கு குகை வழியை தோண்டினதே, குகை தோண்டி வழியை உண்டாக்குனதே அங்கிருந்து போதை மருந்தை கடத்தி இங்கே கொண்டு வரத்தானே. இஸ்லாமிய நாடுகளில் போட்டி போட்டுக்கிட்டு இதைத்தானே வாங்கிக்கிட்டு போகிறாங்க. துப்பாக்கி குண்டுகளுக்கு அப்புறம் இதுதானே அங்கே அதிகமாக சேல்ஸ் ஆகுது.
இஸ்ரேல் அந்த குகைகளை மூடி போதை மருந்து வியாபாரத்துக்கே உலை வைத்து விட்டது. இப்படி எங்க நாக்கிலேயே அடிச்சா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? அதான் இஸ்ரேலுக்குள்ள ராக்கெட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம். இஸ்லாமை உலகம் பூரா பரப்புடான்னு சொன்னா போதை மருந்தை உலகம் பூரா பரப்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. எப்படி இஸ்லாம் உருப்படும்? ட்ரம்ப் சொன்ன டெட்லைன் வருவதற்கு முன்னால பிணைய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் நரகம் வந்து இறங்கும்னு டெட்லைன் போட்டிருக்காரு ட்ரம்ப். நேத்தன்யாகு மாதிரி சாஃப்ட் ஹார்ட் உள்ளவர் கிடையாது இந்த ட்ரம்ப். அடாவடி மட அடி அடிக்கிறவர். ட்ரம்ப் ஒரு கொடுங்கோல் ராசா என்று இந்த உலகமே சொல்லுதே, அதற்கு காரணம் இதுதான். காரணமே இல்லாம தாக்குவாரே. அவரை அமெரிக்க கோர்ட்டாலேயே தண்டிக்க முடியலன்னா பார்த்துக்கோங்க. பொழுது போகலைன்னா ஹவுடி மோடி நிகழ்ச்சியை அமெரிக்காவில் நடத்திடுவார். அப்புறம் கேட்கவே வேண்டாம், பாகிஸ்தானில் எப்படிப்பா அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தின என்று பொது மேடையிலேயே கேட்பார். அதே மாதிரி தானும் பண்ணணும் என்று தன் ஆசையையும் வெளியிடுவார். இதுல இருந்தே தெரியலையா அவர் எப்படிப்பட்டவர்னு? அப்புறம் மிடில் ஈஸ்டில் நரகம் வந்து இறங்கும் என்று சொன்னதற்கு இதுதான் அர்த்தம். உங்களை சொர்க்கத்தில் போய் 72க்கு டோக்கன் போட விடாம நரகத்துக்கு டோக்கன் போட வச்சுடுவார். கசாப்பு கடைக்காரனா இருந்தாலும் ட்ரம்ப் பேரை கேட்டால் ஆட்டை வெட்டும் போது கை நடுங்கத்தானே செய்யுது. தயவு செய்து நேத்தன் அண்ணன் கிட்ட போய் எங்க நிலைமையை எடுத்து சொல்லி பிணைய கைதிகளை கூட்டிட்டு போக சொல்லுங்கப்பா ப்ளீஸ். உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகட்டும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் பிள்ளை குட்டிகள் எல்லாம் சுகமாக இருக்கும். செய்வீங்களா செய்வீங்களா அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி கேட்க வச்சுட்டானே படுபாவி. சாரி நம்ம நேத்தன் அண்ணன். சரி, அவன் குலம் வாழ்க குற்றம் வாழ்க.